இன்றைக்கி Annamalai டுடேயில் ஒரு பாசிட்டிவான update. So ninth November Annamalai அவர்கள் வந்து கோவாவில் இருக்கிற Iron Man challenge, Iron Man seventy point three அப்படின்னு ஒரு சேலஞ்ச் இருக்குது. அந்த சேலஞ்சில் பங்கெடுக்க போகிறதா ஒரு தகவல் வெளியே வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது கன்ஃபார்ம் ஆகிடும். அது என்ன சேலஞ்சு, அது ஏன் ரொம்ப முக்கியமான விஷயங்கிற பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா அப்டேட் படி பார்த்தோம்னு சொன்னால் அவர் ரெண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அது என்னங்கிறத பார்த்துட்டு அதான் இன்றைக்கி Annamalai டுடேயில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல நம்ம இந்த கோவா சேலஞ்சு பார்த்தோம்னு சொன்னால், இது வந்து Iron Man சேலஞ்ச் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து ஒரு அமெரிக்கன் பேஸ்ட் கம்பெனி. பல நாடுகளில் இது வந்து ஒரு ஃபிட்னஸ்க்கான ஒரு ஈவெண்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ஈவெண்ட்டில் என்ன நடக்க போகுது, என்ன தான் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் மூணு கேட்டகரியில் அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும். இந்த மூணும் சேர்த்து முடித்தாங்கன்னா தான் அவங்க வந்து இந்த சேலஞ்சை முடித்தாங்கன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்விம்மிங். ஸ்விம்மிங் எதுலன்னு கேட்டிங்கன்னா கடலில். கடலில் ஸ்விம்மிங் எவ்வளோ நேரம், எவ்வளோ தூரம்னு கேட்டிங்கன்னா ஒரு one point nine kilometres. So one point nine kilometre swimming பண்ணணும். அது முடித்த பின்னாடி சைக்கிளிங் பண்ணணும். சைக்கிளிங் எவ்வளோன்னா தொண்ணூறு கிலோமீட்டர். ஆமாம், ninety nine zero nine zero kilometres வந்து சைக்கிளிங் பண்ணணும். அதுவும் ஏற்ற இறக்கமாக அவங்க வந்து அந்த இதோடு தான் வச்சுருப்பாங்க. நைன்ட்டி கிலோமீட்டர் சைக்கிளிங் முடிச்சதுக்கப்புறமா ஜாகிங், ரன்னிங் இருக்கணும். அது வந்து ஹாஃப் மராத்தான், அது வந்து இருபத்தோரு கிலோமீட்டர். இந்த மூணும் சேர்த்து கிட்டத்தட்ட நூற்றி பத்து இருக்குது இல்லையா, நூற்றி பத்து நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து Iron Man சேலஞ்ச். இதில் வித்தியாசம் என்ன, ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாத்தையுமே எயிட் எயிட் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்க்குள்ளே முடிக்கணும். எட்டரை மணி நேரத்துக்குள்ளே one point nine kilometre swimming, ninety kilometres cycling, அதுக்கப்புறமா டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர் ரன்னிங். இந்த மூணையும் முடித்து யார் வர்றாங்களோ அவங்க வந்து they are they'll be announced as Iron Man. இது கோவாவோட Iron Man ப்ரோக்ராமு. இதில் ரீசெண்டாக லாஸ்ட் இயர் பெங்களூருடைய எம்பி தேஜஸ்வி சூர்யா அவர்கள் கலந்துக்கிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருந்தார். எயிட் ஹவர்ஸ் டுவெண்ட்டி செவன் மினிட்ஸில் முடிச்சிருந்தார். அதை வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களே அதை வந்து மேற்கோள் காமிச்சு இது வந்து ரொம்ப முக்கியமானது, ஏன்னா ஃபிட் இண்டியா அவ்வளோ ரொம்ப முக்கியம். இது ஒரு ஃபஸ்ட்டு எம்பி இந்தியாவில் இருக்கிற மொத்த பார்லிமெண்டேரியன்ஸில் ஒரே ஒரு எம்பி தான் வந்து அந்த Iron Man சேலஞ்ச் வின் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வின்னு சொல்லக்கூடாது, கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. ஏன்னா இதுலேயுமே யார் சீக்கிரம் வராங்களோ அவங்கள வின்னர்னு வேறு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நான் சொன்னது எல்லாத்துலேயுமே அஞ்சு மணி நேரம் நாலரை மணி நேரத்தில் முடிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க போல். ஸோ அதை முடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அதுக்கு கௌரவப்படுத்தி இது எல்லாருக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு ஆக்சுவலாக அப்போவே. இப்போது நம்மளுக்கு தெரியும் Annamalai அவர்களும் தேஜஸ்வி அவர்களும் நல்ல நெருக்கமானவங்க கர்நாடக காலங்கள்லேருந்து. அதனால இப்போ Annamalai அவர்களும் அதே கோவாவில் நடக்கிற இந்த Iron Man சேலஞ்ச் பார்ட்டிசிபேட் பண்ணுறதா சொல்கிறாங்க. இன்றைக்கி பண்ண போகிறாரு. ஆனால் இது நம்ம இன்னொரு பக்கம் எப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் முன்னாடியே Annamalai அவர்கள் வந்து ஒரு சைக்கிளிங் பண்ணார். எவ்வளோ தூரம் பண்ணார்னா ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் பண்ணியிருந்தார்.
அதை வந்து இந்த மேப்பெல்லாம் போட்டு எங்கேருந்து நான் எங்கே போனேன், எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டேங்கிறதெல்லாம் தெளிவாக போட்டு ஒரு வீடியோ, ஒரு போஸ்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தார். அப்போ அது மேட்ச் பண்ண முடியும் நம்மளுக்கு. அது ஹண்ட்ரட், இப்போது அவர் பண்ண போகிறது நைன்ட்டி கிலோமீட்டர்ஸ். ஆனால் இந்த நைன்ட்டி ஹண்ட்ரட் மேட்ச் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து ஸ்விம்மிங் பண்ணிவிட்டு நீங்கள் ஹண்ட்ரட் நைன்ட்டி கிலோமீட்டர்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறமா டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் பண்ணுங்கும் போது ஒரு பயங்கரமான ஒரு ஃபிட்னஸ்க்கான ஒரு சேலஞ்சு தான் வச்சுக்கோங்களேன். பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருக்கிற ஒரு விஷயந்தான். அடுத்தடுத்து அப்டேட்ஸ் வரும், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்னையோடைய அப்டேட் வேறு என்ன அப்டேட்டுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஒன்று வந்து நாம் தமிழர் கட்சியோட சீமான் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்க. அப்படி அது ஆஸ் யூஷுவல் ஒன்றும் வித்தியாசமானது சொல்ல முடியாது. உங்கள் பணி சிறக்கட்டும், நல்லா ஆரோக்கியத்தோட ஆயுளோட வாழ்ட்டும்னு சொல்லி ஒரு வாழ்த்து. ரெண்டாவது முக்கியமானது, ஆல் ஓவர் இந்தியா எல்லாருமே வாழ்த்து தெரிவித்தது பிஜேபியோட மூத்த தலைவர் டாக்டர் எல்கே அத்வானி அவர்கள். அவங்களுக்கு இன்றைக்கி பிறந்தநாள். ஸோ அவங்களுக்கும் வந்து நீங்கள் மாதிரி நீங்கள் கட்சிக்கு அவ்வளோ பெரிய பணியாற்றியிருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய தொண்டாற்றியிருக்கிறீங்க, முன்னாள் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர், அவருக்கும் வாழ்த்து தெரிவித்து விஷ் பண்ணி போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஸோ இதான் வந்து இன்னையோடைய Annamalai today. ஸோ எப்படி நம்ம ஆக்சுவலி உங்களுக்கு தெரியும், நம்ம முந்தின நாளோட தான் நம்ம அடுத்த நாள் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி அவர் பண்ண போகிற காம்படிஷன் பற்றின ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் ரிலீஸ் ஆகும் டெஃபினட்டாக. அதை நான் என்ன பண்ணுறேன், நாளைக்கு Annamalai டுடேல எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறேன். So see you tomorrow morning six o'clock. மேலும் ஒரு பாசிட்டிவ் சொல்லி சந்திக்கிறேன். வணக்கம்.